கடந்த வாரம் பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் இந்த கோலன் ஹைட் பகுதியில இடம்பெற்ற ராக்கெட் தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லா வந்து மிகப்பெரிய விலையை கொடுக்கும் என்று இஸ்ரேல் என்ற டிஃபென்ஸ் மினிஸ்டரும் பிரைம் மினிஸ்டரும் சொல்லியிருந்தார்கள். இன்று அதிகாலை அந்த தாக்குதலுக்கான பழி தீர்க்கும் தாக்குதல் நடந்திருக்கின்றது. அதை எவ்வாறு இஸ்ரேல் நடத்தினது என்பதை பற்றி இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல இந்த வீடியோ இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் வீடியோக்கு போவோம், என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். இன்று அதிகாலை பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது ஏழாம் மாசம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை ரெண்டு ராக்கெட்ஸ் வந்து ரெண்டு நாட்டின் தலைநகருக்கு மேலால சீறி பாய்ந்து கொண்டு போகின்றது ஆறு மணித்தியால இடைவெளியில. அதுல முதலாவது ராக்கெட் வந்து சீறி பாய்ந்த இடம் வந்து லெபனான் பெய்ரூட் தலைநகருக்கு மேலான. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஈரான் டெஹிரான் தலைநகருக்கு மேலால ரெண்டு ராக்கெட்டும் சீறி பாய்ந்தது போய் மிகப்பெரிய இரண்டு தலைவர்களுடைய உயிரை பறித்திருக்கின்றது. அதுல முதலாவது யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா எங்களை ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லாவால நடத்தப்பட்ட இஸ்ரேல் கோலன் ஹைட்ல நடத்தப்பட்ட அந்த தாக்குதலுக்கு மிகவும் முக்கியமான நபராக இருந்த ஆஹ் இருந்தவரும் அமெரிக்காவால நாற்பது வருடங்களாக தேடப்படுறவருமான ஷுக்கூர் என்கின்ற இராணுவ தளபதி, அதாவது ஹிஸ்புல்லான்ற தலைவர் என்ற பலக்கை, இவர்தான் அனைத்து தாக்குதலுக்கும் திட்டங்களை தீட்டுவதாகவும் முக்கியமாக பன்னெண்டு கடந்த வெள்ளிக்கிழமை நடந்த கோலன் ஹைட் பிரதேசத்தில் நடந்த சிறுவர்கள் மீதான படுகொலை தாக்குதலுக்கு மிகவும் மூளையாக இருந்தவருமாகிய இந்த ஷுக்கூர் என்பவர் வந்து மிகவும் துல்லியமான ஒரு தாக்குதல். அதாவது அவர் இருந்த கட்டடம் ஆறு மாடி கட்டடத்தில் இருந்திருக்கின்றார். அந்த ஆறு மாடி கட்டடத்தில் மூன்றாவது மாடியில இருந்திருக்கிறார். அந்த மூன்றாவது மாடியில மிகவும் துல்லியமான ராக்கெட் தாக்குதல்ல இவர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். இவர் ஏன் அமெரிக்கா தேடினு சொன்னா, அமெரிக்கா அந்த பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் வந்து லெபனான்ல நிக்க அமெரிக்கா அந்த மெரைன்ஸ் படையணியில வந்து இருநூறுக்கும் மேற்பட்டவர்களை இவர் ஒரு குண்டு தாக்குதல்ல கொன்றிருக்கிறார். அண்டையில இருந்து அமெரிக்கா அந்த சிஐஏ வந்து இவற்றை தலைக்கு வந்து ஐநூறு யூஎஸ் டாலர் சன்மானம் தருவதாகவும் அவரை த தேடி தருபவர்கள் அவர் இருக்கும் இடத்தை சொல்பவர்களுக்கு ஐநூறு யூஎஸ் டாலர் சன்மானம் தருவதாக அறிவித்திருந்தது. அந்த நபரை வந்து துல்லியமாக ஸ்கெட்ச் போட்டு இஸ்ரேல் வந்து தூக்கி இருக்குது. எங்க வச்சு? லெபனான்ட தலைநகர்ல வச்சு அவ எந்த விதமான ஒரு சத்தம் சஞ்சடி இல்லாமல் ஒரு மிசைல் அட்டாக் மூலம் அவரை வந்து கொன்றிருக்குது. இப்ப இஸ்ரேல் வந்து அன்றைக்கு சொல்லியிருந்தது வெள்ளிக்கிழமை, இந்த தாக்குதலுக்கு பிறகு ஹிஸ்புல்லாவை நாங்கள் எப்படியாவது பழி தீர்த்தே ஆவோம், அவர்கள் இந்த தாக்குதலுக்கு மிகப்பெரிய விலையை கொடுத்தே ஆக வேண்டும் என்று சொல்லி ரெண்டு மூணு நாள்ல மிக குறுகிய நாள்ல அதுக்கான பதிலடியை இஸ்ரேல் வந்து கொடுத்திருக்கின்றது. இப்ப வந்து இந்த தாக்குதல் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மிடில் ஈஸ்ட்ல ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஈரான் தலைநகர் டெஹ்ரான்ல வச்சு யாரை கொண்டு வந்திருக்குன்னு சொன்னா ஹமாஸ் இந்த டாப் லீடர். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்மாயில் ஹனி. இவர் வந்து ஹமாஸ் இவ்வளவு வளர்ச்சி வர்றதுக்கு ஒரு மிகவும் முக்கியமான காரணமா இருந்தவர். ஹமாஸை முற்றுமுழுக முற்றுமுழுதாக தலைமை தாங்கி நடத்தியவர். எங்களோட சின்ஃபார் வந்து தலைமை பொறுப்பை, இராணுவ தலைமை பொறுப்பை ஏற்கும் பொழுது இவர் அரசியல் துறைக்கு வந்து அந்த நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாடுகளிலிருந்து ஹமாஸுக்கு தேவையான அனைத்து விதமான அரசியல் ஆலோசனைகளை வழங்குவது, நிதிகளை திரட்டி கொடுப்பது, ஆட்களை சேர்ப்பது, மற்றது இந்த இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற போர்ல வந்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கான முழு முயற்சிகளையும் வெளிநாடுகளோடு சேர்ந்து எடுப்பது, இப்படியான ஒரு மிகவும் முக்கியமான ஒரு தலைவர் வந்து இன்றைக்கு ஒரு அட்டாக்கால, ஒரு மிசைல் அட்டாக்கால கொல்லப்பட்டிருக்காரு. இவர் எப்படி கொல்லப்பட்டாருன்னு சொன்னா, ஈரான்ல வந்து புதிய ஜனாதிபதி இந்த பதவியேற்பு விழாவில போய் கலந்து கொண்டு போட்டு அவர் அங்க வந்து டெஹ்ரான்ல வந்து தன் வீட்டுல வந்து தங்கி இருக்கையில அவர் எந்த அறைக்கு படுத்திருந்தாரோ அந்த அறைக்குள்ள அந்த குறிப்பா மிகவும் துல்லியமா அந்த ராக்கெட் போய் விழுந்து இவரும் அவற்றை மெய்ப்பாதுகாவலர்களும் மெய்ப்பாதுகாவலர்களும் இறந்திருக்கார்கள். இது வந்து யா முதலாவது ஹிஸ்புல்லான்ற டாப் கமாண்டருக்கு மேல நடந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் வந்து தாங்க தான் கொண்டதுன்னு சொல்லி ஒரு மணித்தியாலத்துல இந்த தாக்குதல் வந்து டெஹ்ரான்ல நடந்திருக்குது. ஆனா இந்த டெஹ்ரான்ல நடந்த தாக்குதல் வந்து இஸ்ரேலாலேயோ அமெரிக்காவிலேயோ எந்த விதமான இரண்டு பேரால யாராலையும் சொல்லப்படவில்லை இந்த தாக்குதலுக்கு காரணம் நாங்க தான் சொல்லி. ஆனாலும் இந்த தாக்குதல் பாணியை வைத்து பார்க்கல ஹமாஸ் தலைவர் மேல நடந்த தாக்குதலை வந்து நடத்தியிருப்பதற்கு நடத்தியிருப்பதற்கு இஸ்ரேலின் மொசாட்டை தவிர வேறு எந்த அமைப்பாலையும் சாத்தியக்கூறுகள் இல்லை என்று சொல்லி போரியல் ஆய்வாளர்கள் அனைவரும் கூறியிருக்கிறார்கள். இஸ்ரேல் சொல்லாட்டிக்கும் அனைவருக்கும் இது விளங்கும். இப்படியான ஒரு பாணியில இப்படியான ஒரு துல்லியமான தாக்குதல், அதுவும் ரெவல்யூஷனரி காட்ஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்கின்ற அந்த ஒரு மிகவும் செக்யூரிட்டி நிறைந்த ஒரு இடத்துல வந்து இப்படியான ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கு வேற எந்த அமைப்பாலையும் முடியாது மொசாட்டை தவிர. மொசாட்டின் வெறித்தனம் இதுல வந்து எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதாவது நீங்க கடந்த கால வரலாற்றுகள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரு தாக்குதலை வந்து நாங்கள் மொசாட்டின் வரலாறு தெரிந்தவர்களுக்கு இந்த ஒரு தாக்குதல் ஒரு மிகவும் ஒரு சின்ன தாக்குதலாக தான் இருக்கும். இதை விட மிகப்பெரிய தாக்குதல்கள், மிகப்பெரிய ஸ்கெட்ச் எல்லாம் போட்டு மொசாட் வந்து மிகப்பெரிய தாக்குதலை நடந்த நடந்த தாக்குதல்களை நடத்தி மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருக்குது. தெரியும் எங்களுக்கு கணக்கு சொல்லலாம். ரெண்டு கணக்கு முந்திலே இருந்தே அவையுடைய தாக்குதல் திட்டங்கள் எல்லாம் மிகவும் துல்லியமாக இருக்கும். அதுல நாங்கள் மிகவும் குறிப்பிட்டு சொல்றேன்னு சொன்னா இரண்டாம் உலக போர்ல ஜூதர்களுக்கு எதிராக செயற்பட்ட அனைத்து ஜெர்மனியினுடைய தலைவர்களும் தேடி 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 கருவறுத்தார்கள். அவர் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் எந்த பக்கம் இருந்தாலும் தேடி போய் அவர்களை தூக்கி கொண்டு வந்து இஸ்ரேலுக்கு வச்சு கொண்ட வரலாறும் இருக்குது. அல்லாட்டிக்கு தேடி போய் அவர்கள் இருந்த இடத்துல இருந்தே அவர்களை கொண்ட வரலாறும் இருக்கின்றது. அதை விட மிக சமீபமாக நடந்த ஒரு தாக்குதல் வந்து ஈரானின் அணு விஞ்ஞானி மேல நடந்த தாக்குதல். அணு விஞ்ஞானி வந்து ரோட்ல தனது கார்ல வந்தோன்று கேட்கல, தானியங்கி துப்பாக்கி ஒன்று அவர் வந்த ரோட்டுக்கு அருகாமையிலிருந்து அந்த காரை ஐடென்டிஃபை பண்ணி உள்ளுக்கே அந்த விஞ்ஞானியை து சுட்டு போட்டு அந்த விஞ்ஞானி செத்தோன்ன அந்த ரிமோட்ல இணங்கின அந்த துப்பாக்கி வந்து தன்னைத்தானே டிஸ்மேண்டில் செய்து கொண்டது. அது யார் செய்தது, எது செய் எவர் செய்ததுன்னு சொல்லி தேடி பார்த்தா கடைசியில மொசாட் தான் அதை செய்ததுன்னு சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டது. இப்படியான மிகவும் துல்லியம் வாய்ந்த மிகவும் ஒரு தத்ரூபமான ஒரு தாக்குதல்களை மேற்கொள்றதுக்கு மொசாட்டா தவிர வேற யாராலையும் இது நடந்திருக்க முடியாது. ஆகவே இந்த தாக்குதல், அதாவது ஹமாஸின் தலைவருக்கு மேல நடந்த தாக்குதல், இஸ்ரேல் வந்து தாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளாட்டிக்கும் உலக நாடுகள் அனைவருக்கும் தெரியும் மொசாட்டை தவிர இது வேறு யாராலையும் செய்திருக்க முடியாது. இப்ப இப்படியான ஒரு தாக்குதல் நடந்த பிறகு மிடில் ஈஸ்ட் வந்து ஒரு கொந்தளிப்பான நிலைக்கு வந்திருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு போர் போய் கொண்டிருக்குது. அந்த போர் வந்து இதுல ஒரு மிகப்பெரிய இந்த தாக்குதல் வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை அந்த போர்ல ஏற்படுத்தும். அதோட ஈரான் வந்து சொல்லியிருக்குது, எங்களோட நாட்டுக்குள்ள வந்து எங்களுடைய அனுமதி இல்லாமல் எங்களை தேடி வந்த ஒரு கெஸ்ட், அவர் வந்து அவர் வந்து புது புதிதான ஜனாதிபதி இந்த பதவி ஏற்புக்கு தான் சென்றிருக்கிறார். அந்த கெஸ்டின் மேல நடந்த தாக்குதல் நேரடியான போர் பிரகடனமாகவே தாங்கள் இதை பார்ப்பதாகவும் இஸ்ரேலுக்கு தக்க பதிலடி வழங்கப் போவதாகவும் அங்கு ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அயதுல்லா குமேனி வந்து சொல்லியிருக்கார். ஆகவே இப்படியான ஒரு தாக்குதலால மத்திய கிழக்கே ஒரு கொந்தளிப்பு நிலையில் காணப்படுகின்றது. எப்பொழுது வேண்டுமென்றாலும் ஒரு மிகப்பெரிய போர் வெடிக்கலாம் என்ற ஒரு நிலைமையில் மத்திய கிழக்கு காணப்படுகின்றது. ஆகவே இப்படியான ஒரு நிலைமையில அமெரிக்கா என்ன முடிவு எடுக்க போகின்றது, இஸ்ரேல் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன போ எடுக்க போகணும்னு சொல்லி பொறுத்திருந்து நாங்கள் பார்ப்போம். இது சம்பந்தமாக ஏதாவது அப்டேட் வந்தால் உங்களுக்கு நான் உடனுக்குடன் தருகின்றேன். பாய்.